கூப்பிட்டுருக்காங்க. அப்துல் துரை சகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. வாங்க அப்பா துரை சகோ வணக்கம். 59 லைக்கு. மிக்க சந்தோஷம் மகளே. சாப்பிட்டாச்சு? சாப்பிட்ட சலீமப்பா. பயந்துட்டேன். 60 லைக்கு. மிக்க சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் குள்ளன்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹரணிமா, சின்ன மருமகள் சின்ன மருமகன் பிள்ளைகள் வந்திருக்காங்கம்மா. சரிண்ணா சரிண்ணா. பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு லைக் வந்தேம்மா. சரிண்ணா சரிண்ணா. சாப்பிட்டுட்டீங்களா? ஆ, எத்தனை மணிக்கு சாப்பிட்டீர்கள்? நான் live வர்றதுக்கு முன்னாடி தான் சாப்பிடுவேன். ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுவேன். சாப்பிட்ட சாதத்தில் அமோகமாக எத்தனை அரிசி இருந்தது? அப்படியா? தெரியல, கண்டுபிடிக்க முடியல. 60 லைக்கு. மிக்க சந்தோஷம் சதீஷ்மா. குட் நைட்மா. குட் நைட் சலீமப்பா. கோவில் போகிற ஐடியா இல்லையா உங்களுக்கு? கண்டிப்பாக போகிறேன் சாமி, நாளைக்கு போகிறேன் சாமி. ரசியா சலீம் சுகல் நீங்கள் நாளைக்கு போகிறேன் ராஜாம்மா. Your speak very speed nice. மிக்க சந்தோஷம். என்ன போல் வாழ்க்கை. மிக்க சந்தோஷம். ஒரு நாளைக்கு எத்தனை அரிசி சாப்பிடலாம்? தெரியலையே, நீங்கள் சொல்லுங்கள் இளவரசன்மா. Okay bye Harini. Good night. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா, விஜய் அண்ணா. ஓகே ஓட்டிக்கிறேன்மா. சாதம் அரிசியில் தான் தயாரிக்கிறது என்று சொல்லிக்கலாம். ஆமாம் ஆமாம். சாப்பிட்டேன் கேட்டேன் பதில் சொல்ல. சாப்பிட்டே குள்ளன்மா. சாப்பிட்டு தான் live வருவேன் நான் எப்போவுமே. சாப்பிட்டுட்டேன். எலுமிச்சம்பழம் சாதம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஹாய் அக்கா. ஓட்டி கண்ணன் சகோ. ஓகே கலை விஜய் ப்ரோ. சாம்பார் சாதத்தில் எத்தனை அரிசி இருக்கு? <laughs> தெரியலையே, நீங்கள் சொல்லுங்கள். ஓகே பாய் முருகன் அண்ணா சொல்லியிருக்காங்க. ஓகே செஞ்சியண்ணா சொல்லி 3 மாதம் முடிய போகிறது. இல்லைம்மா, கிளம்புறேன் சாமி, நாளைக்கு கண்டிப்பாக போகிறேன். இன்றைக்கி போகலான்னு தான் நான் நினச்சி எல்லாமே கிளம்புனேன். அதுக்கப்புறம் முடியல, அப்புறம் வீட்டில் இருந்துட்டேன். 1 கிலோ கடுகில் எத்தனை கடுகு இருக்கும் தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் இளவரசன் மா. மற்றும் அனைத்து நட்புகளுக்கும் குட் நைட். குட் நைட் விஜய்மா. கலை விஜய் சகோ, ஓட்டி கண்ணன் சகோ. நீங்கள் 1 கிலோ கடுகை எண்ணி காமிங்க live ல. ஐயோ, கண்டிப்பாக எண்ணி காமிச்சிடலாம். ஜெனரல் சென்டர் சகோ அப்படின்னு யாது பண்ணி கூப்பிடுங்க. நீங்கள் எண்ணி பார்த்து நாளைக்கு சொல்லுங்கள் இளவரசன் அவர்களே. சூப்பர் சூப்பர் ராஜாமா. எந்த கோயிலுக்கு போகிறீங்க? ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும். நாளைக்கு 1/2 கிலோ அரிசி எண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள் live ல. கண்டிப்பாக கடுகு 1 கிலோ, அரிசி 1 கிலோ. இது ஒரு கண்டென்ட்டாக போட்டுருவோம் நாளையிலேருந்து. அரைச்சிட்டு எல்லாம் முடியுமே. இன்னைக்கு இரவு 1 மணிக்கு மூகாம்பிகை கோயிலுக்கு போகிறேம்மா. 11வது திருமண ஆண்டு. சூப்பர் சூப்பர் ரவி அண்ணா. வளர்த்துட்டேன் வாழ்க. சூப்பர் அண்ணா. ரசிகர் சலீம் சகோ ஓய்விடுங்க சகோ. சரி சிஎஸ் அண்ணா கிளம்பலாம். நாமும் கிளம்புறேன் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. சரி சரி. ஆஹா, அண்ணே எனக்கு இந்த யாது முறை என்ன இருக்க, எனக்கு எது எதெல்லாம் வந்து இது பண்ண மாட்டேன், நான் என்னெல்லாம் பண்ண மாட்டேனோ அது எல்லாமே அண்ணன் சொல்லிரும். இல்ல நான் போக மாட்டேன் அண்ணே. சலீம் அப்பா ஓகேம்மா, மீண்டும் நாளை சந்திப்போம். சரி கேஆர்சிமா, இன்னும் ஒரு 2 செகண்ட் மட்டும்தான். நல்லெண்ணெயில் சிக்கன் 60. ஐயோ சிக்கன் நல்லெண்ணெயில் பொரிக்க கூடாது. நல்லெண்ணெயில் பொரிச்சோன்னா அது கசக்கும்னு சொல்லுவாங்கல்ல. எந்த கோயிலுக்கு போறீங்க? போறப்ப சொல்றேன். எங்க உங்க பொண்ணோட சத்தத்தை காணோம். நான் கேட்டதை சொல்லுங்க சார். கண்டிப்பா சொல்றேன். நீங்க உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை. இரவு 10 1 மணிக்கு முருகன் கோயில் போகலாம். அப்படியா? வாங்க. ஹாய் குமார் அண்ணா, வணக்கம் குமார் அண்ணா. எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்க அண்ணா இருக்கீங்க? தங்கப்புள்ள இன்னைக்கு எங்க ஊர் அம்மன் போல இருக்க. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கே குமார் அண்ணா. உன்னோட தங்கச்சி அல்லவா, உன்ன மாதிரி தானே இருப்பேன். ஏன் குமார் அண்ணா? ஓகே. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு காலை 10 மணிக்கு போகலாம். அப்படியா? அவ்வாறு நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் உமா சகோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? யாது முறை ரவின்னு கூப்பிட்டுருக்காங்க. உமா சங்கர் கேசமா கூப்பிட்டுருக்காங்க. ஆஞ்சநேயர் உனக்கு என்ன கெடுதல் செய்தாராட்டா? அது ஒரு ஒரு இது அண்ணா மனசுக்குள்ள, அது வேற ஒன்றும் இல்லை. அவங்க எனக்கு எந்த கெடுதலும் செய்யல. அது அப்போ ஒரு இது நான் சொன்னேன்ல, அதனால தான் அது போவேன். அப்படி. சரி கண்ணன்மா, 1 கிலோ கடுகுல 1,28,436 கடுகு இருக்கும். சந்தேகம் இருந்தால் நீங்க எண்ணி பாருங்க.